ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் குறைந்துள்ளது. நேற்று விலை பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது கிராமுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறும் சவரனுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபதும் தங்கத்துடைய விலை உயர்ந்தது. இதுதான் வரலாற்றிலேயே மிகப்பெரிய உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சற்று கொஞ்சோண்டு குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு ஆறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் எவ்வளவுக்கு விற்பனை செய்யப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இருநூறுக்கு விற்பனை செய்யப்படுது. அதே போல சவரனுக்கு பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுது. இதே போல வெள்ளியோட விலையும் சற்று குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பார் வெள்ளி பார்த்தீங்கன்னா நானூத்தி பதினைந்து ரூபாய்க்கு வந்துட்டு விற்பனை செய்யப்படுது. தங்கத்துடைய விலை ஒவ்வொரு நாளுமே புதிய புதிய உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் கடந்த ஒரு முப்பது நாட்களா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சவரன் ஒரு லட்சத்துல இருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேஞ்சுக்கு வந்துட்டு உயர்ந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் ஏழை எளிய மக்களால உறுதியா தங்கத்தை வாங்கவே முடியாது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.